அடுத்தது அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes ரிங்கில் அப்பியரன்ஸ் கொடுப்பாரு. அவர் வந்து எப்போதுமே போல இவர் வந்தாலே கோட் ஷூட் போட்டு தான் வராரு. வந்து பேச ஆரம்பிப்பார். பேச ஆரம்பிச்சுன்னா எல்லாருமே சேண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு முக்கியமான ஆளுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஷீல்டாக இருந்து என்னை பாதுகாப்புன்னு சொன்ன செத் ரோலின்ஸுக்கு நான் நன்றி சொல்லணும். செத் ரோலின்ஸ் இதை கண்டிப்பாக வீட்டில் இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பான். செத் ரோலின்ஸ், நீ எனக்கு செஞ்ச உதவிக்கு உனக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லுவார். நான் ஒரு ஸ்மாக்டவுன் சூப்பர் ஸ்டாராக மாறிட்டேன், இருந்தாலும் வந்து என்னை RAW ஓவராச்சு ஆடம் பேர்ஸ்க்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் நான் பேக்லாஷில் ஃப்ரான்ஸில் நடக்க போகிற முதல் முறையாக நடக்க போகிற பேக்லாஷில் யார் கூட மோத போகிறேன்? எல்ஏ நைட்டு கூடயா இல்லை பெனாமல் ஏஜே ஸ்டீல்ஸ் கூடயா? அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் rock என் கூட இன்னொரு மேட்ச் இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். ஆனால் ராக்கை பற்றி இப்போ கேள்விப்பட்ட விஷயம்னு கேட்டிங்கன்னா, 10 வாரத்துக்கு rock வரமாட்டான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட அதாவது 2.5 மாதத்துக்கு மேலே rock வரமாட்டான், அதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் வந்து ராக்கு இன்னொன்று விஷயம் சொல்லியிருக்கிறான், rock வரும்போது என்னை கொடூரமாக தாக்குவேன்னு இன்னொரு முறை சொல்லியிருக்கிறான். ஆனால் நான் சொல்கிறேன், ராக்கை மீண்டும் நான் தான் கொடூரமாக தாக்க போகிறேன். ராக்குக்கு கண்டிப்பாக ரிவெஞ்ச் கண்டிப்பாக நான் எடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் இது bloodline ஐ பற்றி இந்த இடத்துல பேசி ஆகணும். bloodline இல் டொமோசோ டாங்கா வந்திருக்கிறான். அவன் வந்து trible chief சொன்னதா சொல்லி ஜிம்மியை அட்டாக் பண்ணியிருக்கிறான். அப்போ trible chief roman Reigns அங்கே வரலையா, அப்போ யார் அந்த இடத்துல ட்ரைபிள் சீஃப்ன்றது மிகப்பெரிய கேள்வியாக இப்போ மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் bloodline ஐ பற்றி தெரிஞ்ச இன்னொரு முக்கியமான நபர் நான் இந்த இடத்துல வர வைக்க போகிறேன். அவன் என் நண்பன் கூட. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்தாலே இந்த இடம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜே யூசோ. அப்படியே ஜே யூசோ வருவார். அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவாங்க.